آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தங்களது மேலான ஜகாத், சதக்கா, ஃபித்ராக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கே நேரில் சென்று கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டால் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் தங்களது இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி வருகின்ற, பாதுகாத்து வருகின்ற அல்லா ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் முறித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான இருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நல்ல பல அமல்களுக்கு மத்தியிலே நாம் ஒரு சிறிய அமலாக யூடியூப் வலைதளத்தின் மூலமாக நமது Islamiya Kalvi Sangam நடத்தி வரும் தொடர் பயான் நிகழ்ச்சியில் தங்களை சந்திப்பதில் மட்டிலா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய அல்லாஹ் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆறாவது தொடரிலே நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு அழகிய கடன். இந்த தலைப்புக்கு முன்னால் மிக முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த ஒவ்வொரு தொடரிலேயும் இறுதியாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் கீழே உள்ள அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம், கேள்விக்கான பதிலை சொல்லலாம். லிங்க் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த யூடியூப் வலைதளத்தோட கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பயன்படுத்தி என்ன செய்யலாம், எல்லாவது ஒன்று பயன்படுத்தி நீங்கள் அன்றைய கேள்விக்கான பதிலை அதன் மூலமாக பதிவு பண்ணலாம். இப்போ நம்ம தலைப்புள்ள போவோம். நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய தலைப்பு இந்த வருடம் நம்ம எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், முன்னொரு காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் நமக்கு சுட்டி காட்டப்பட்ட முன்னொரு காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில் உள்ள சம்பவங்களை தான் பயணத்தை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே வர்றோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் அழகிய கடன். ஏன் இந்த தலைப்பு நான் இன்னைக்கு தேர்வு செஞ்சேன் அப்படின்னு சொன்னால், இது இன்னைக்கு வர இருக்கின்ற சம்பவம் அது குறித்து வரக்கூடிய சம்பவம் தான். அதனால் இந்த தலைப்பு அதுக்கு பொருத்தமானதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு முன் இருந்தவர் மக்களுக்கு மத்தியில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அந்த மனிதருடைய வாழ்வினுடைய இறுதி பகுதி மரண வேளை நெருங்குகிறது. மலக்குல் மௌத் வர்றாங்க, அவருடைய ரூஹை கைப்பற்றுறாங்க. அப்போ அந்த நிலையில் அந்த மலக்குல் மௌத் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது உனக்கு தெரிஞ்சு நல்ல அமல் ஏதாவது செஞ்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்டவுடனே எனக்கு தெரிஞ்சு நான் பெருசாக எதுவும் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, அப்படி நல்லா யோசிச்சுப்பாரு, நீ ஏதாவது செஞ்சிருப்பியா செஞ்சிருக்கிறியா அப்படின்னு நல்லா யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு திடீர்னு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னு சொன்னால், நான் மக்களுக்கு மத்தியில் குடுக்கல் வாங்கல் வச்சுருந்தேன், வியாபாரம் பண்ணேன். அதில் எனக்கு பெரும்பாலான மக்கள் வந்து இந்த இது இருந்துச்சு, வரவு செலவு பார்க்கும்போது கடன் இருக்கும். வியாபாரம்னாலே பெரும்பாலும் என்ன செய்யும், ஒரு ரொட்டீன் லைஃப் இருக்கும். எப்படின்னா கொடுத்து வாங்குறது, அப்புறம் கடன் திரும்ப கொடுக்குறது போகிறது, இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் லைஃப் இருக்கும். ஒரு வியாபாரம் அப்படி தான் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த வியாபாரங்களில் நான் கடன் என்ன செஞ்சேன், நிறைய பேர் கொடுத்துருந்தேன். அதில் வசதி உள்ள மக்களுக்கு தர சிரமமாக இருந்தால் கூட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், சில காலதாமதப்படுத்தி அதை பெற்றுக்கொள்வேன். வசதி இல்லாதவங்களுக்கு உங்களால் தர முடியல, இதுக்கு மேலே உங்களால் தர முடிய வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவர்களுக்கு நான் அதை தள்ளுபடி செய்து விடுவேன் என்று சொல்லக்கூடிய பதிலை அந்த நேரத்தில் அவர் சொல்கிறார். இப்போ இதன் காரணமாக ஃபஅத்ஹலஹுல் ஜன்னா, ஃபஅத்ஹலஹுல்லாஹு ஜன்னா, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை சொர்க்கத்தில் நுழைவை பிரவேசிக்க செய்கிறான் அப்படின்ற செய்தியை பார்க்கணும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போது இன்னைக்கு நாம் பார்க்குறோம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடனை வாங்கும்போது நம்மள்கிட்ட பேசுகிற அந்த கனிவு இருக்கு இல்லையா, அதை திரும்ப கொடுக்கும்போது இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை வன்மையாக கண்டிக்கிறாங்க. கடனை திருப்பி கொடுக்கும் எண்ணம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதனை பெறக்கூடாது என்று சொல்றாங்க. சில பேர் அலைய விடுவாங்க, சில பேர் அலைய விடுவாங்க. தரும்போது அவங்க அலைஞ்சிருப்பாங்க, வாங்கும்போது இவன் அலையணும். அந்த மாதிரியான சூழ்நிலை நீங்கள் பார்க்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். நகைப்புக்குரியதாக இருக்குது, ஆனால் வருத்தத்துக்குரிய விஷயம். இது என்னவாகும் அப்படின்னு சொன்னால் நரகில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியமாக மாறிடும். இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் தஆலா தன்னை திரும்ப அழகிய கடன் சொல்கிறான். அது மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா வல்லாஹு யக்பிது வ யப்சுது வ இலைஹி துர்ஜஊன். அல்லாஹ் தஆலா 2வது அத்தியாயம் 245வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு நீ கடன் கொடுக்குறீங்களா, அல்லாஹ்வுக்கு கொடுக்குறது தான் அழகிய கடன், கர்தன் ஹசனன். அப்படி தரும்பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அப்படி தரும்பொழுது அல்லாஹ்வுக்கு நீங்கள் கடன் கொடுக்குறீங்களா, அழகிய கடனாக கொடுக்குறீங்களா, அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா, அல்லாஹ் வந்து என்ன செய்ய ரெட்டிப்பா பணம் மடங்கு அல்லாஹ் ஆக்கி நம்மளை என்ன செய்ய அதை திரும்ப தர்றேங்கிறான். அல்லாஹ் அதை பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைக்கிறேங்கிறான்.
இப்போ இதில் சொல்லிட்டு அல்லாஹ் திரும்ப சொல்கிறான், யார் அந்த நல்லெண்ணங்களோடு கடனை கொடுத்து நல்ல முறையில் அதனை பெற்றுக்கொள்கிறார்களோ, வல்லாஹு யக்பிலு யப்சுத்து இலைஹி துர்ஜாவுன். நாடியவருக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னால் அதை விசாலமாக்குவான், சிலருக்கு அல்லாஹ் சுருக்கிடுவான். நல்லெண்ணங்கள் அடிப்படையில் அல்லாஹ் இதை செய்யக்கூடியவனாக இருக்கிறாங்கிற இந்த வசனத்தின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் ஒரு வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இதே அத்தியாயத்தில் 280வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَنْ تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِنْ كُنْتُمْ تَعْلَمُونَ. நீங்கள் இதை பற்றி, இதனுடைய நன்மைகளை பற்றி, இதனுடைய விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிந்திருப்பீர்களே ஆனால் சிரமத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சலுகை காட்டுங்க, கொஞ்சம் விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வரோம். அதில் ரொம்ப வறியவராக இருக்கிறாங்க, முடியாமல் இருக்கிறாங்க, திரும்ப தர முடியாதவங்களா இருக்கிறாங்கடா, நீங்கள் தள்ளுபடி செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய நிலையை பார்க்குறோம். இது கடமையாண்ட கடமை இல்லை. எல்லாராலையும் எல்லா நேரங்களையும் கடனை தள்ளுபடி செய்ய முடியாது. ஆனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நல்லா புரிஞ்சுக்கணும், அவகாசம் கொடுக்கலாம். இன்றைக்கி கடன் வாங்கும்போது கடுமையான முறையில் திட்டக்கூடிய ஏசக்கூடிய நிலையை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பொது நலன்கள் விஷயம் சார்ந்த விஷயங்களில் கடனை வாங்குவாங்க. இப்போ உதாரணமாக சங்கங்கள், இயக்கங்கள், ஜமாத்துகள் இருக்கும். அங்கே போய் கடனை வாங்குவாங்க. சில பொருட்களை அடகு வச்சு ஈடாக கொடுத்து அதன் மூலமாகவும் என்ன செய்வாங்க, கடனை வாங்குவாங்க. திரும்ப கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பு இல்லைங்கும்போது முறையாக போய் சொல்கிறது கிடையாது. அவங்ககிட்ட போய் முறையாக சொல்லி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கிடையாது. பார்த்துக்கலாம், சொல்லிக்கலாம், வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியே காலத்தை கொண்டு போகிறது, இதுவும் தவறான செயல். ஆக திரும்பி கொடுக்கக்கூடிய எண்ணம் இல்லாமல் கடனை பெறாதீர்கள். கடன் பெற்றால் திருப்பி கொடுக்காத வரைக்கும் ஓயாதீங்க. எந்த எண்ணத்தின் அடிப்படையில் நாம் கடனை பெறுகிறோமோ அந்த தேவைகள் நமக்கு பூர்த்தியாகும் பொழுது நாம் அதனை திருப்பி விரைந்து நாம் அதனை கொடுத்து முடிப்பது தான் சிறந்தது. அதில் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வான். அப்போ இந்த அடிப்படையில் இந்த மனிதர் சொர்க்கத்திற்கு தகுதியானவர் தான். ஏன்னா அவர் விட்டு கொடுத்துருக்கும் செஞ்சிருக்கிறாரு. அதே சமயத்தில் வசதி சில பேர்கிட்ட இருந்தும் கூட தர முடியாமல் போச்சுன்னா காலதாமதமாகவும் அதை பெற்றிருக்கிறாங்க போது எவ்வளோ பெரிய விஷயம் சிந்தித்து பாருங்கள் அன்பாத சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி குடுக்கல் வாங்கல தான் நிறைய பிரச்சனை, சகோதரருக்கு மத்தியில் உள்ள பந்தம் பாதிக்கப்படுது. பார்க்கணுமா இல்லையா? காக்கா தம்பி கொடுப்பான், தம்பி காக்கா கொடுப்பான், அவன் கொஞ்சம் வசதியாக இருப்பான், இவனுக்கு கொடுத்துருப்பான். தம்பி அவ்வளோ வசதியாக இருப்பான், காக்கா காக்கா கொடுத்துருப்பான் அண்ணனுக்கு. இப்படி கொடுக்கும்போது நல்ல விஷயந்தான். ஆனால் திரும்ப பெறுவதில் ஏற்படும் போது சிக்கல் இருக்குமா? அதுதான் பிரச்சனை. நான் உனக்கு கொடுத்துருக்கேன், நீ தரலை, மற்றவன்லாம் கொடுக்குறான், மற்றவன்லாம் அவன் கடன் நீ கொடுத்துட்டா, எனக்கு முன்னாடி இந்த கடன் தரலையே அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் பேசக்கூடிய நிலையில் வந்து ஷைத்தானியத்து.
ஷைத்தான் நம்மளோட மனசில் ஊசலாடிடுவான். அப்போ சகோதரத்துவம் இதனால் என்ன செய்யப்படுது? பாதிக்கப்படுது. நம்ம நேரடியாக கேட்டுடலாம். இப்போ அவனுக்கெல்லாம் கொடுத்தா இவனுக்கெல்லாம் கொடுத்தா கடன் அடைக்கிறா, என் கடன் அடைக்க மாட்டேங்கிறப்ப நம்ம நேரில் கேட்டு போயிடலாம். அதை ஒரு கோபதாபத்தோடு நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசிட்டோம்னா அந்த வார்த்தையை திரும்ப பெற முடியாது. ஆகவே இதனால் என்ன ஏற்படும்? நமக்கு மத்தியில் உள்ள சகோதரத்துவம், சொந்த பந்தம் பாதிப்புக்குள்ளாகும், பிரச்சனைக்குள்ளாகும், மனக்கசப்பு ஏற்படும். இது ஷைத்தாண்ட வேலை. அதனால் இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு நியத்தை வைக்கணும். நம்மளால் முடியுமா கடன் கொடுப்போம், நம்மளால் முடியலையா முடிஞ்ச வரைக்கும் அதை யாருக்காவது பிரயோஜனப்படுற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை அமைச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு நம்மளால் கொடுக்க முடியாது, இந்த அவர்கிட்ட போங்க அவர் கொடுப்பார் உங்களுக்கு, அவர் மூலியமாக கடைக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், ஒரு ஜமாத்துக்கு அனுப்பிவிட்டாங்க கடைக்கு ஏற்பாடு பண்ணலாம். இந்த மாதிரியான நல்ல காரியங்களை என்ன செய்யலாம், ஈடுபடலாம். இதுவும் அந்த அழகிய கடன் விஷயத்தில் நமக்கு அந்த நன்மையை பெற்றுத்தரும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆக கடனை கொடுங்கள் வாய்ப்பு இருந்தால், இல்லை என்று சொன்னால் கனிவான முறை சொல்லி அனுப்பிடுங்க. ஒருவேளை கடனை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை வாங்கும் பொழுது கண்ணியத்தோடும் மாண்போடும் பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம அப்படி நம்மளை அவங்க ஏமாத்தன்னு நினச்சாங்கன்னா அவங்க தான் பெரிய ஏமாளி. நீங்கள் இந்த உலகத்தை நம்மளை ஏமாற்றிட்டு அல்லாட்ட என்ன செய்ய முடியாது, பதில் சொல்ல முடியாது. கடன் அவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, அவதானித்து சிந்தித்துணர்ந்து செயல்படுங்கள். கடனை பெற்றால் திரும்ப கொடுக்காம அடுத்த தேவையை பற்றி யோசிக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவரினுடைய தேவைகளையும் அறிந்து கொண்டு அதை நமக்கு ஹலாலான முறையில் நிறைவேற்றி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 6க்கான கேள்வி. பயானில் குறிப்பிடப்பட்ட இரு வசனங்களின் அத்தியாய எண் மற்றும் வசன எண் என்ன? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் Widelens Marketing Services and RIDE APP நிறுவனத்தார்.